அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதுமே பலன் தரக்கூடிய அற்புதமான விஷயத்தை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது வீட்டில் பணவரவை அதிகரிக்கிறதுக்கும் நல்ல ஒரு சுபிக்ஷமான நிலை ஏற்படுறதுக்கும் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு வருங்க. பணம் 24 மணி நேரமும் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வழிபாடு. இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சிட்டே வரும்போது ஒரு ரூபா கூட கடன் உங்களுக்கு இருக்காதுங்க. அந்த அளவுக்கு அற்புதமான பதிவை தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் மண்ணை தொட்டாலும் அது பொன்னாக மாற்றக்கூடிய அற்புதமான வழிபாடு. அது என்ன வழிபாடு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நம்ம சேனலில் தொடர்ந்து வியாழக்கிழமை கூட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். கூட்டு பிரார்த்தனை பண்ணதின் மூலமாக ஒரு சகோதரிக்கு அவங்களுக்கு மனசுக்கு பிடித்தது போலவே நல்ல முறையில் திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கூட்டு பிரார்த்தனையில் இருக்கிற அனைவருக்குமே நன்றியை சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்கம்மா பார்க்கும்போது. வாழ்த்துக்கள்ங்கம்மா. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். தொடர்ந்து சாயப்பாவையும் வராகி அன்னையும் வழிபடுங்க. அதே போல் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், மைத்ரிய முகூர்த்தம் நேரம் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அடுத்த மைத்ரிய முகூர்த்தம் எப்போ வருது, அந்த ஜீனியை என்ன பண்ணணும், அந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு கேட்டிருந்தீங்க. அடுத்த மைத்ரிய முகூர்த்தம் 14/2/2024, இந்த மாதத்தில் 14ஆம் தேதி வருது. பிப்ரவரி மாதத்தில் புதன்கிழமையில் வருது. காலையில் 10:44க்கு ஆரம்பித்து 11:42 முடிஞ்சிடுது. புதன்கிழமை 14ஆம் தேதி காலையிலேயே நீங்கள் குளித்து முடிச்சுட்டு நீங்கள் அந்த பேப்பரை நீங்கள் ஏதாவது ஓடுற தண்ணியில் விட்டலாம், இல்லைன்னா எரித்து அந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டுடுங்க. அந்த ஜீனியில் கொஞ்சம் பச்சரிசி மாவு இல்லைன்னா கோதுமை மாவு கலந்து 14ஆம் தேதி எப்போ வேணாலுமே எறும்புகளுக்கு நீங்கள் உணவாக கொடுத்துடுங்க. அவ்வளோதாங்க. இது நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, அதற்கான விளக்கத்தை நான் இப்போ கொடுத்துருக்கேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை செய்வதின் மூலமாக நம்மளுடைய தலைமுறைக்கே வறுமை என்பதே இருக்காதுங்க. துரதிர்ஷ்டத்தை கூட அதிர்ஷ்டமாக மாற்றக்கூடிய அற்புதமான வழிபாடு. அது மட்டும் கிடையாதுங்க, இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களை தேடி 24 மணி நேரமும் பணம் வந்து கொண்டே இருக்கும். அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் நல்ல இரட்டிப்பு மடங்கு பலனை கொடுக்கும். கடன் ஒரு ரூபா கூட இல்லாத நிலையை இது ஏற்படுத்தி தரும். பண ஆகர்ஷண சக்தியை ஏற்படுத்தி தருங்க. வீட்டில் மகிழ்ச்சி, நிம்மதி, பணத்திற்கும் செல்வத்திற்கும் குறையில்லாமல் மகிழ்ச்சியாக வாழ வைக்குங்க. அந்த அளவுக்கு அற்புதமான பதிவு இது. பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம பண்ணணும். கண்டிப்பாக நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணக்கூடிய அனைத்து வேண்டுதல்களும் நிச்சயம் நிறைவேறுங்க. கேட்டதை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நேரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் 3 to 6:10க்குள்ளே, அதாவது நீங்கள் 3 மணிக்கு உங்களால் ஏந்திரிக்க முடியலனாலும் பரவாயில்லைங்க, ஒரு 5:30 மணிலேருந்து ஒரு 6:10க்குள்ளே இந்த ஒரு வழிபாடை பண்ணிவிடுங்க.
ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நேரம் இந்த நேரம்தான். 5:30லேருந்து 6:10க்குள்ளே நீங்கள் இந்த வழிபாடை பண்ணிடணும். சில பேரால் காலையில் ஏந்திரிச்சு குளிக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க. குளிச்சுட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சப்போஸ் குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருந்தால் தனியாக ஒரு அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பூஜை ரூமுக்கு முன்னாடி உக்காந்துக்கலாம். இல்லை நீங்கள் எந்த இடத்துல உக்காந்துருந்தாலும் நிசப்தமாக அமைதியாக இருக்கிற இடத்துல உக்காந்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் சில பொருட்கள்லாம் போடணுங்க. கொஞ்சம் சிரமம் பார்க்காம இது பண்ணிங்கன்னா வருடம் முழுவதும் இல்லைங்க, வாழ்நாள் முழுவதுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு இது உங்களுக்கு உதவி பண்ணும். அதனால் கொஞ்சம் சிரமம் எடுத்து பண்ணுங்கள். அதாவது இந்த அகல் விளக்கில் போடுறதுக்கு நமக்கு என்னென்ன தேவைப்படும்னா, வெத்தலை சாறு தேவைப்படுங்க. கொஞ்சமாக வசம்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. அதுபோல் வந்து ஜாதிக்காய் இருக்குது பாருங்கள், அதை ஒன்று எடுத்துக்கோங்க. கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே என்ன பண்ணுறீங்கன்னா பவுட்ரு பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்து இது எல்லாத்தையுமே பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா இழுப்பெண்ணெய் ஊற்றி நீங்கள் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொடியை ஒரு சிட்டிகை எடுத்து அந்த எண்ணெயில் கலந்துக்கோங்க. வெத்தலை சாறை வந்து பிழிஞ்சு அந்த எண்ணெயில் விட்டுக்கோங்க. இப்படி விட்டுட்டு அதில் வந்து திரி, மஞ்சள் நிற திரி போட்டு அந்த தீபத்தை வந்து கிழக்கு பக்கம் பார்த்தது போல் நீங்கள் வந்து ஏற்றிடுங்க. பூஜை ரூம்லையாக இருந்தாலுமே கிழக்கு திசை பார்த்தது போல் அந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் ஏதாவது ஒரு மணப்பலகையில் உட்காந்துக்கோங்க, இல்லை மேட்டில் உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது. இப்படி உட்காந்துட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு 10-15 நிமிஷம் சொல்லுங்கள். ஒரு 108 முறை சொன்னால் நல்லது. உங்ககிட்ட வந்து ஜபமாலை இருந்துச்சுன்னா அதால் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். சப்போஸ் எதுவுமே உங்ககிட்ட இல்லாத சூழ்நிலையாக இருந்துச்சுன்னா ஒரு 10-15 நிமிஷம் அந்த தீபத்தை பார்த்துட்டு அதுக்கு முன்னாடி ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. சங்கல்பம் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு, உங்களுடைய முன்னோர்களையும் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு, உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாரோ அவங்களையும் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு, பிரபஞ்சத்திடமும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ தாராளமாக கேட்கலாம். செல்வம் வளம் வேண்டும், நிம்மதியான வாழ்க்கை வேண்டும், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் வேண்டும், எனக்கு பணவரவு அதிகரிக்க வேண்டும், நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை நாம் பெற வேண்டும் அப்படின்னு அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் ஒரு சங்கல்பம் எடுத்துட்டு இந்த மந்திரத்தை ஒரு 10-15 நிமிஷம் சொல்லுங்கள். ஃபோனில் வந்து அலாரம் செட் பண்ணிக்கோங்க. டைம் பார்த்தீங்கன்னா 5:30 மணிலேருந்து 6:10க்குள்ளே இந்த ஒரு வழிபாடை பண்ணுங்கள். வேறு தூப தீப ஆராதனை எதுவுமே காட்டணும்னு அவசியம் கிடையாது. இந்த தீபத்தில் இந்த பொருளெல்லாம் போட்டு ஒரு மணப்பலகையில் உட்காந்து இந்த தீபத்தை பார்த்து நான் சொன்ன நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் யசாதிபதையே சர்வதனம் ஆகர்ஷணாய ஹும் பட் ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் யசாதிபதையே சர்வதனம் ஆகர்ஷணாய ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் யசாதிபதையே சர்வதனம் ஆகர்ஷணாய ஹும் பட் ஸ்வாஹா அப்படின்னு இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 10-15 நிமிஷம் சொல்லுங்கள். உங்ககிட்ட ஏதாவது மந்திரம் சொல்லக்கூடிய மாலை இருந்ததுன்னா, தாமரை மணி மாலை, உத்ராட்ச மாலை இருந்துச்சுன்னா, ஸ்படிக மாலை இருந்தாலுமே அதை வச்சுமே இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இதை சொல்லும்போது சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும்தாங்க சொல்லணும். மாதவிடாய் காலத்தில் சொல்லக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கனாலும் சொல்லக்கூடாது. மது அருந்திருந்தாலும் சொல்லக்கூடாதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தாலும் குளித்து முடித்ததுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லலாம். நான் சொன்ன நேரத்தில் நீங்கள் இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். எத்தனை நாளுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதுமே சொல்லலாங்க, உங்களால் முடிஞ்சதுன்னா. அதாவது இதை சொல்ல சொல்ல தன ஆகர்ஷணம் ஏற்படுங்க. வீட்டில் செல்வ நிலை உயரும். அதாவது கோடீஸ்வர யோகத்தை இது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோட, சிரத்தையோட, பக்தியோட சொல்கிற பட்சத்தில் சில பேரால் வருடம் முழுவதும் சொல்ல முடியலன்னா ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து சொல்லுங்கள். அப்புறம் ஒரு மாதம் விட்டுட்டு கூட அடுத்தது ஒரு 48 நாட்கள் சொல்லுங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து சொல்ல சொல்ல நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். வீட்டில் வந்து தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தடை நீங்கி சுபிக்ஷமாகும். நீங்கள் கேட்டது கிடைக்கும். ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி தரும். ஒரு ரூபா கூட கடன் இருக்காதுங்க. பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான இந்த பதிவை தவற விட்டுடாதீங்க. இதை வந்து நீங்கள் என்றைக்கு வேணாலும் முதல் முதல்ல தொடங்கலாம். நாளைக்கிழமை கணக்கு கிடையாது. முதல் முதல்ல நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தானே ஆரம்பிக்கிறீங்க. அதனால் எந்த ஒரு நாளும் தடை கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.